نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، وما أرسلناك إلا رحمة للعالمين، صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குகிறேன். அருமைநாயகம் முஹம்மது ரசூலுல்லா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும், குறிப்பாக இக்காணொளியில இணைந்திருக்கிற நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹுவின் பேரருளால் மாநபி வாழ்வில் மறக்கவியலா நாட்கள் என்கிற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய வரலாற்றின் முக்கியமான நிகழ்வுகள் நடைபெற்ற நாட்களை வரிசைப்படுத்தி பார்த்து வரக்கூடிய நாம் இன்றைய தினம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையில் ஹிஜ்ரத்திற்கு பின் ஒன்பதாவது ஆண்டில் நடைபெற்ற நிகழ்ந்த முக்கியமான நாட்களையும் அது சம்பந்தமான குறிப்புகளையும் பார்ப்போம். அன்பானவர்களே, ஹிஜ்ரி ஒன்பதாம் ஆண்டு போர்கள் நடைபெற்றது அதிகம் என்பதை விட அதைவிட அதிகம் பல்வேறு நாடுகளை சார்ந்த தூதுக்குழுக்கள் பெருமானாரை வந்து சந்தித்தது. பல்வேறு குழுக்கள் கிராமம் கிராமமாய், ஊர் ஊராய், நாடு நகரங்களாய் நிறைய பேர் வந்து சந்தித்தார்கள். பத்து பேராய், இருபது பேராய், நூறு பேராய், இருநூறு பேராய் வந்தவர்கள் எல்லாரும் கலிமா சொல்லி சொல்லி இஸ்லாத்தினுடைய ஒரு பெரும் படை தயாராகிவிட்டது. அல்லாஹு சொன்னது போல வரைத்தன்னாச எதுஹுலூன ஃபீ தீனில்லாஹி அஃப்வாஜா. கடந்த ஆண்டு இதா ஜா சூரா இறங்கியது என்று சொன்னோம். அதிலே உள்ள வசனம், கூட்டம் கூட்டமாய் மக்கள் இஸ்லாத்திலே சேருவதை நீங்கள் பார்ப்பீர்கள் பார்க்கிறீர்கள் என்று வந்ததல்லவா? அப்படி நிறைய பேர் சேர்ந்தார்கள். பாருங்கள், இந்த நூற்றாண்டில் இந்த ஹிஜ்ரி ஒன்பதாவது ஆண்டில் நடைபெற்ற முக்கியமான சில நிகழ்வுகளை மாத்திரம் பார்ப்போம். திருக்குர்ஆனில் சமூக ஒழுக்கங்களை அதிகமாக சொல்லித் தருகிற சூறாக்களில் ஒன்று சூரா ஹுஜராத். இந்த சூரா ஹுஜராத் இறங்கியது ஒரு நிகழ்வு, அது ஹிஜ்ரி ஒன்பதாவது ஆண்டில். ஆம், நபித்தோழர் உயைனா ரதியல்லாஹு தாலா அன்ஹு அவர்களுடைய ஒரு படை பனு தமீம் கோத்திரத்தார்களை நோக்கி சென்றது. சண்டை நடந்தது, யுத்தம் நடந்தது. அவர்களிலே இருந்து கைதியாக ஒருவரை பிடித்து வந்து விட்டார்கள். அப்போது பனு தமீம் கோத்திரத்தினுடைய பெரியவர்களெல்லாம் கிளம்பி ரசூலுல்லாவை கைதியை விடுவிக்க சொல்லி கேட்பதற்காக வந்தவர்கள் வீட்டிற்கு வெளியிலே நின்று கொண்டு சப்தமிட்டார்கள். யா முஹம்மத் உஹ்ருஜ் இலைனா, வெளியே வாங்க முஹம்மத், வெளியே வாங்க அப்படின்னு ஒரு சத்தம் போட்ட உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை அழைப்பது இப்படியெல்லாம் பெயர் சொல்லி அழைக்க கூடாது. அல்லாஹ் இவர்கள் அறிவில்லாதவர்கள் என்கிற வசனம் உட்பட சூரத்துல் ஹுஜராத்தை இறக்கினான். அதில் வருகிற வசனம்தான் இன்னல்லதீன யுனாதுனக மின் வராஇல் ஹுஜுராத்தி அக்ஸருஹும் லா யஅகிலூன். நபியே, உங்களுடைய அறைகளுக்கு பின்னால், வீடுகளுக்கு பின்னால் நின்று கொண்டு உங்களை பெயர் சொல்லி கூப்பிட்டு அழைக்கிறார்களே, இவர்களில் அதிகம் பேர் அறிவற்றவர்கள் என்று குர்ஆன் சொல்லுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் நடக்கக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு முன்னால் சப்தத்தை உயர்த்தி பேசக்கூடாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நமக்கிடையே நாம் பெயர் சொல்லி கூப்பிடுவது போல கூப்பிடக்கூடாது. அல்லாஹுவின் தூதரே என்று மட்டும்தான் அழைக்க வேண்டும். இப்படியெல்லாம் பல்வேறு நபிகளாருடைய கண்ணியத்தை கடைபிடிக்கிற ஒழுக்கங்களை எல்லாம் சொல்லித் தருகிற சூரத்துல் ஹுஜராத் அப்போதுதான் ஹிஜ்ரி ஒன்பதாவது ஆண்டிலே இறங்கியது. அன்பானவர்களே, நிறைய நிகழ்வுகள் சின்ன சின்னதாய் அவைகளை தவிர்த்து விட்டு பெரும் நிகழ்வுகளை மாத்திரம் பார்ப்போம். தபூக் யுத்தக்களம் நடைபெற்றது இந்த ஹிஜ்ரி ஒன்பதாவது ஆண்டு. சுருக்கமாக சொன்னால் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தங்களுடைய வாழ்வில் கடைசியாய் மெனக்கெட்டு முனைப்பு காட்டி அவர்கள் முன்னெடுத்த போர் தபூக் போர். ஒண்ணுமில்லை, ரோமானியர்கள் ரோம்கள் சதித்திட்டங்கள் தீட்டிக் கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்தி நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் காதுக்கு வருகிறது. இஸ்லாமிய படைகளையும் அவர்களின் சக்திகளையும் முடிவுக்கு கொண்டு வந்து அழிக்க வேண்டும் என்கிற முடிவோடு அவர்கள் தயாராகிவிட்டது தெரிந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு ஒரு பெரும் படை தயாரானது. நாற்பதாயிரம் பேர் கஷ்டமான காலத்தில், மிகவும் வெயிலான காலத்தில், சரியான முறையில் பல பேருக்கு வசதி இல்லாத சூழ்நிலையிலையும் அல்லாஹுவின் தூதரின் அழைப்பை ஏற்று தபூக் யுத்தத்திற்கு போனார்கள்.
முப்பதாயிரம் பேர் முஸ்லிம்கள், நாற்பதாயிரம் பேர் காஃபிர்கள். அப்படி ஒரு பெரும் படை. ஆனால் கடைசியில போர் நடக்கல, சண்டை நடக்கல, யுத்தமெல்லாம் நடக்கல, யாரும் கொல்லப்படலை. சொல்ல போனால் ரோமானியர்கள் பல்வேறு தவறான தகவல்கள் கிடைத்து அவர்களுக்குள்ளே சண்டையிட்டு அவர்கள் பல கூறாக பிரிந்து அவர்கள் தட்டு தடுமாறி போனதால் போர் தவிர்க்கப்பட்டது. தபூக்கு போர் என்று ஆனால் வரலாற்றிலே பெயர். ஹதீஸ் நூல்களிலெல்லாம் கஸ்வத்து தபூக் என்று எழுதுவார்கள். சண்டைகளும் ஏற்படவில்லை, உயிர் சேதமோ சேதாரங்களோ ஏற்படவில்லை. தபூக் யுத்தத்திற்கு போகிற வழியிலும் போய்விட்டு வரும் வழியிலும் நடைபெற்ற நிறைய நிகழ்வுகள் அன்னலாரின் வாழ்க்கையிலே மறக்கவியலாத முக்கியமான நாட்களாகும். ஆம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தபூக் செல்லுகிற போது முன்னொரு காலத்தில் ஒரு அறுநூறு எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே வாழ்ந்த சமூது கூட்டத்தவர்களை கடந்து போனார்கள். அங்கே அந்த சமூது கூட்டத்தவர்கள் பயன்படுத்திய கிணறு இருந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யாரும் இந்த கிணறில் தண்ணீர் குடிக்க வேண்டாம், இந்த கிணறிலே ஒது செய்ய வேண்டாம், இந்த கிணறை பயன்படுத்துவது ஒரு வகையிலே சாபத்திற்குரியது. முன்னாலே அல்லாஹுவின் எதிரிகளாய் இந்த மண்ணிலே அழிக்கப்பட்டவர்களின் தடயங்களும் அடையாளங்களும் தான் இந்த கிணறுகளெல்லாம், இந்த இடங்களெல்லாம். அங்கே சமூது கூட்டத்தார் பயன்படுத்திய அந்த கிணற்றுக்கு பக்கத்தில் சமூது மக்கள் கட்டிய வீடெல்லாம் இருந்தது. பெரிய பெரிய வீடுகள். மலைகளை அவர்கள் விரல்களால் குடைந்து வீடு கட்டினார்கள் என்று குரான் சொல்லுகிறது அல்லவா? அல்லதீன ஜாபு சஹ்ரபில் வாத். அந்த இடத்திற்கு சஹாபாக்கள் சில பேர் உள்ள போய் நுழைஞ்சிட்டாங்க. நுழைந்தவர்கள் அதை பார்ப்பதற்கு முற்பட்ட போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்துட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது தெரிந்தோ தெரியாமலோ சில பேர் சமூது கூட்டத்தவர்கள் பயன்படுத்திய கிணற்றுல போய் உக்காந்து அங்க தண்ணி எடுத்து பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. அதிலே குளித்தார்கள், அதிலே ஒது செய்ய துவங்கினார்கள். ஏன்? ரொட்டிக்காக வேண்டி சுடுவதற்காக அந்த கிணத்து தண்ணியில இருந்து மாவு பிசைஞ்சாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அங்க வந்துட்டாங்க. லா தஷ்ரபு மின் மாஇஹா வலா ததவல்லஉ, இந்த கிணறுல இருந்து குடிக்க வேண்டாம், இந்த கிணறுல இருந்து ஒது செய்ய வேண்டாம். இதுவரைக்கும் நீங்கள் இந்த கிணற்றின் தண்ணீரால் என்ன மாவு பிசைந்தீர்களோ அதையெல்லாம் ஒட்டகத்துக்கு சாப்பிட கொடுத்துருங்க, நீங்க சாப்பிட்றாதீங்க என்று சொல்லிவிட்டு, உங்களுக்கு தண்ணீர் வேண்டும் என்றால் இதே இடத்தில் அதோ பாருங்கள் அங்கே கிணறு இருக்கிறது. இந்த சமூது கூட்டத்தவர்களுக்கு நபியாக அனுப்பப்பட்ட சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஒட்டகம், அல்லாஹுவின் முஅஜிஸா, அல்லாஹுவின் வல்லமை. அந்த ஒட்டகம் தண்ணீர் குடித்த கிணறு இன்னமும் இருக்கிறது. வேண்டுமென்றால் அதிலே குடியுங்கள், குளியுங்கள், அதிலே மாவு பிசைந்து கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
சில சஹாபாக்கள் அவங்க வீட்டை எட்டி பார்க்கலாமேன்ட்டு உள்ள போயிட்டாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை பார்த்த உடனே சொன்னாங்க, லா ததுஹுலு அலா ஹாஉலாயில் முஅஸ்ஸபீன், அல்லாஹுவால் வேதனை கொடுக்கப்பட்ட இந்த மக்களினுடைய வீடுகளில் நீங்கள் நுழைகிற போது இல்ல அன் தகூனு பாக்கீன், அழுதவர்களாக மட்டும் உள்ளே நுழையுங்கள். பைல்லம் தகூனு பாக்கீன், உங்களுக்கு அழுக வரல, நீங்கள் அழுகை வராதவர்களாக இருந்தால் நான் உங்களை எச்சரிக்கிறேன். ஃபலா ததுகுலு அலைஹிம் மன் யுஸீபக்கும் மிஸ்லு மா அஸாபஹும், அவங்களுக்கு ஏற்பட்ட மாதிரி உங்களுக்கு வேதனை ஏற்பட போகுது, பார்த்து குமிஞ்சு போங்க, தலையை குனிஞ்சு போங்க, யாரும் அண்ணாந்தெல்லாம் பார்க்க வேண்டாம், சாபத்திற்குரிய அல்லாஹுவினால் அழிக்கப்பட்ட ஒரு இடம் இதுன்னு சொல்லிட்டு வாகனத்துல ஒட்டகத்தின் மேல இருந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துண்டு போட்டிருப்பாங்க இல்லையா, துண்டை எடுத்து தலையின் மீது ஒரு முக்காடு மாதிரி, முகமூடி மாதிரி, முக்காடு மாதிரி போட்டுக்கிட்டு வேகமாக அந்த இடத்தை கடந்து சென்றார்கள் என்று பார்க்கிறோம். அல்லாஹ் பன்னெடுங்காலம் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னால் அவனால் அழிக்கப்பட்ட ஒரு சமுதாயத்தினுடைய தடயங்களை வைத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த தபூக் போரினுடைய வழியிலே தான் காட்டினான் என்று பார்க்கிறோம். தபூக் போர் நேரத்தில் நடந்த முக்கியமான நிகழ்வுகளில் அன்னலாரின் வாழ்வில் மறக்கவியலாத இன்னொரு நிகழ்வு, சுய தேவைக்காக வேண்டி புறப்பட்டு போன பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப நேரம் திரும்பி வரவில்லை. ஃபஜ்ரு தொழுகை ஏறத்தாழ வெளிச்சம் வந்து நேரம் முடிந்து விடுமோ என்கிற அளவுக்கு நெருங்கி கொண்ட போது காமத்து சொல்லிவிட்டார்கள். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு தொழ வைத்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வாழ்க்கையில் ஒரு ரக்காயத்து முடிந்து இரண்டாவது ரக்காயத்திற்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சேர்ந்தார்கள். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு தொழ வைத்து தொழுகையும் முடிந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜமாஅத்தோடு ஒரு ரக்காயத்து தொழுதுவிட்டு மீதமானதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்து மீண்டும் ஒரு ரக்காயத்தை தொழுது அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது முடித்தார்கள். பின்னாடி ரசூலுல்லாஹ் நின்று எந்திரிச்சு தொழுகிறாங்க. அவங்க தொழுகைக்கு வந்திருக்காங்கிறத பார்த்த உடனே சஹாபாக்களுக்கெல்லாம் பதட்டம், திடுக்கம். அல்லல்லா, அல்லாவின் தூதரை இருக்கிறப்பவே நாம இப்படி அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு தொலை வச்சுட்டாரே அப்படின்னு சொன்னப்போ சலாம் கொடுத்ததற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கத் அஹ்சன்தும், ரொம்ப நல்ல வேலை செஞ்சீங்க, தொழுகையை அதற்குரிய நேரத்தில் காத்திருக்காமல் அது வீண் போகி விடாமல் நீங்கள் தொழ வைத்தது அழகிய செயல் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாராட்டியதை பார்க்கிறோம். நபிகளாரின் வாழ்வில் ஒரு தொழுகையில் இப்படி ஒரு சஹாபியை பின்பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முழுமையாய் தொழுது முடித்த வரலாறு இது தபூக் போரின் போது நடைபெற்றது. அன்பானவர்களே, தபூக் போரின் போது அதை ஒட்டிய நாட்களில் நடைபெற்ற முக்கியமான செய்திகளில் ஒன்று, பிரபலமான சஹாபி துல் பிஜாதைன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் வஃபாத்தானது இந்த ஆண்டில். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குளிப்பாட்டி கஃன் செய்து கபரடக்கம் செய்வதற்கு குழிக்குள்ளே இறங்கியவரை நாயகம் ஸல்லல்லாஹு செய்தார்கள். துல்புஜாதைனை கையில ஏந்தி கொண்டு அந்த மையத்துக்காக அழுது விட்டு அல்லாஹுவிடத்திலே அந்த மையத்தை அல்லாஹு பொருந்தி கொள்ளுமாறு பிரார்த்தனை செய்தார்கள். துல்புஜாதைன் வரலாற்றில முக்கியமான சஹாபி. யார் அவர்? முசைனா என்கிற கோத்திரத்தை சார்ந்தவர். இஸ்லாத்தில் சேர வேண்டும் என்று நீண்ட நாள் ஆசை. அவர் யத்தீம், காசு இல்லை, அவர் யத்தீமானவர். அப்போ தந்தை இறந்து விட்டார். தந்தை இறக்கிற போது ஒரு காசும் இல்லை. அப்போ தந்தையின் சகோதரர் ஒருவர், சிறிய தந்தை, நான் உன்னை பொறுப்பெடுத்துக்கிறேன்னார். அவரு தான் காசு பணம் எல்லாம் கொடுத்தார். அவருக்கென்று ஆடுகள், ஒட்டகங்கள், பெரிய பெரிய அடிமைகள் எல்லாம் இருந்தாங்க. செல்வ செழிப்போடு வாழ்ந்த அவர் எல்லாத்துக்கும் பொறுப்பெடுத்துக்கிட்டாரு. துல்பிஜாதை நல்ல முறையில் அங்க இருந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பத்தி பத்தி தொடர்ந்து கேள்விப்பட்டே இருந்தாங்க. இஸ்லாத்துல சேரணும்னு ஆசையா இருக்கு. ஆனால் சிறிய தந்தை, பணபலம், அதிகார பலம், நாம் அவரை சார்ந்துதான் சார்ந்துதான் இருக்கிறோம், என்ன சொல்லுவாரோன்னு தெரியல. பொறுத்து பொறுத்து பார்த்தவர்கள். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கா வெற்றி முடிந்து பத்தொன்பது நாட்கள் மக்காவிலே தங்கி இருந்து விட்டு அவர்கள் மதீனாவிற்கு வருகிற செய்தி அறிந்த நேரத்தில் ரசூலுல்லாவை சந்திச்சு முஸ்லீம் ஆகிறதுன்னு முடிவு பண்ணிட்டார். போய் தனக்கு எல்லாமுமாய் பார்த்து கொள்ளுகிற, காசே இல்லாத தனக்கு செலவுக்கெல்லாம் பணம் தருகிற பணம் தருகிற அந்த தந்தைகிட்ட போய் சொன்னாரு, சிறிய தந்தையே, ஒரு நாளாவது உங்கள் பார்வை முகமது ரசூலுல்லாவின் மீது பட்டு நீங்கள் முஸ்லீம் ஆகி விடுவீர்கள் என்று நான் பார்த்து கொண்டே இருந்தேன். இதுவரைக்கும் நடக்கல. உங்கள்கிட்ட அப்படி ஒரு எண்ணம் இருக்கிற மாதிரி தெரியல. நீங்க இஸ்லாத்துல சேரலன்னா பரவாயில்ல, நீங்க எனக்கு இஸ்லாத்துல சேர்றதுக்கு அனுமதி கொடுங்கன்னு கேட்டார். சொன்னார் சிறிய தந்தை, நீ மட்டும் இஸ்லாத்துல சேர்ந்தாவோ முகம்மதை பின்பற்றினாலோ ஒரு பைசா எங்கிட்ட இருந்து கிடைக்காது மட்டுமல்ல, நீ உடுத்தி இருக்கிற துணி வரைக்கும் என்னோடது, அந்த துணியையும் உருவிட்டு தான் உடுவேன்னார். ஆனாலும் கூட ஈமான் உள்ளத்திலே கொஞ்சம் துளிர்விட துவங்கிய பிறகு நடைபெறுகிற போராட்டம் பயங்கரமானது. அந்த ஈமானிய மறுமலர்ச்சி சாமானியத்துல தோற்று போகாது. எல்லாமுமாக இருக்கிற தன்னுடைய சிறிய தந்தை இடத்துல சொன்னார், என் கையில உள்ள எல்லாத்தையும் எடுத்துங்க, என்ன ஆளை விடுங்க, நான் போய் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை போய் சந்தித்து இஸ்லாமாக போகிறேன். நடக்கக்கூடாத அந்த கோரம் நடந்தது. கட்டி இருந்த வேட்டியை உருவினார், மேலே இருந்த ஆடையை உருவினார். வேகமாக போய் தாயிடத்திலே போய் நின்றார்கள். துல்புஜாதைன் ரதியல்லாஹு அன்ஹு குடும்பத்தை, பணபலத்தை, அதிகாரத்தை எல்லாம் இழந்து மார்க்கத்திற்காக வருகிறார். மகனை அவருடைய சிறிய தந்தை செய்த கோலத்தை பார்த்துவிட்டு தன்னிடத்தில் இருக்கிற ஒரு போர்வையை கொடுத்துச்சு அந்த அம்மா. அந்த போர்வையை ரெண்டை வெட்டி கொடுத்துச்சு, வேற ஒண்ணுமே இல்லை, எந்த ட்ரெஸ்ஸும். அப்போ அந்த ரெண்டு வாங்கி ஒன்றை வேட்டியாக உடுத்தி கொண்டு அந்த பெட்ஷீட்டுடைய போர்வையினுடைய இன்னொரு துண்டை மேலாடையாக போட்டுக்கொண்டு ஒரே பெட்ஷீட்டினுடைய கீழே ஒரு ஆடை வேட்டி, மேலே ஒரு ஆடை துண்டு, ஏறத்தாழ ஒரு எஹ்ராமனுடைய கோலத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை நோக்கி நடந்து வந்த அந்த கால்கள் அன்றிலிருந்து பெருமானாரோடு மிக மிக நெருக்கமாக இருந்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நெருக்கமாக இருந்தார்கள். மதீனாவுக்கு வந்தார்கள். ஒரு கட்டத்தில் அவர்கள் வஃபாத்தான போது இவர் வாழ்ந்த செல்வச் செழிப்பை, மார்க்கத்திற்கு செய்த தியாகத்தை நினைத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுதார்கள். அதனால் தான் குளிப்பாட்டினார்கள், கஃன் செய்தார்கள். கபரிலே மற்றவர்களுக்கெல்லாம் கபருக்கு மேல் நிற்பார்கள், கபருக்குள்ளேயே இறங்கி வாங்கி அண்ணலாரின் பொற்கரங்களால் அடக்கம் செய்யப்பட்ட சஹாபி துல் புஜாதைன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு. அன்பானவர்களே, இந்த ஆண்டின் மறக்கவியலாத நாட்களில் இன்னொன்று, பொறுத்து பொறுத்து பார்த்த முனாஃபிக்குகள் என்கிற நயவஞ்சகர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தபூக்கிலிருந்து திரும்பி வர்றப்போ ஒரு மேட்டு பகுதியில ஏறி பாலைவனத்துல அப்படி இறங்கணும். அந்த இறங்குற இடத்துல யாரு நிக்கிறான்னு தெரியாது. மேட்ல ஏறும்போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த உடனே அவங்கள தாக்கணும், கொலை பண்ணிடணுன்ற முயற்சியோடு முனாஃபிக்குகளின் பெரும் படைகள் ஆயுதங்களோடு அந்த பள்ளத்துல இருக்காங்க. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலே ஏறுகிறார்கள். ஏறுகிற போதே ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் வஹி கொடுத்து விட்டார்கள். கொலை நோக்கத்தோடும் தீய எண்ணத்தோடும் இங்கே ஒரு மணல் குன்றுக்கு பின்னால் மறைந்திருந்து உங்களை தாக்க முனாஃபிக்குகளின் ஒரு குழு நின்றிருக்கிறது என்று சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் தயாராகிவிட்டார்கள். ஆனால் அவர்களால் பெருமானாரை ஒன்றும் செய்ய முடியவில்லை. ரெண்டு சஹாபிக ஃபேமஸ் ஆனவங்க, ஒன்று ஹுதைஃபத் இப்னுல் யமான் ரலியல்லாஹு அன்ஹு, இன்னொன்று அம்மார் இப்னு யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு. ஷஹீதுகளின் குடும்பம் அம்மார். இந்த ரெண்டு பேரும் ரசூலுல்லாவை மறைத்து கொண்டு எதிரிகள் விட்ட அம்புகளை எல்லாம் வாங்கியும் திரும்ப தாக்கியும் ஒரு கட்டத்தில் சில நிமிடங்கள் மட்டுமே தாக்க முடிந்த முனாஃபிக்குகள் விரட்டி அடித்து விரண்டு ஓடி அவர்கள் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்தார்கள். பயந்து போய் ஓடிய வரலாறு அல்லாஹுவின் அல்லாஹுடைய தூதரின் உயிரை அல்லாஹு இரண்டு சஹாபிகளின் மூலம் காப்பாற்றிய நிகழ்வு இந்த வருஷத்திலே தான் நடந்தது. அன்பானவர்களே, முஸ்லிம்களை பிளவுபடுத்துவதற்காக இதே நயவஞ்சகர்கள் ஒரு பள்ளிவாசலை கட்டினார்கள்.
குபா பள்ளிக்கு பக்கத்தில் மஸ்ஜித் திரார் என்று அதற்கு பெயர். குர்ஆனிலே இந்த மஸ்ஜித் பெயர் வருகிறது. எதற்கு கட்டினார்கள் என்று சொல்லுகிற போது அல்லாஹ் சொல்லுகிறான், குஃப்ரால் கட்டினார்கள், இறைவனை நிராகரித்து கட்டினார்கள், முஸ்லிம்களை பிரிப்பதற்கு கட்டினார்கள், அல்லாஹுவோடும் ரசூலோடும் மோதி பார்க்கலாம் என்று முடிவெடுத்து கட்டினார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தபூக்குக்கு போறதுக்கு முன்னாடியே எங்க பள்ளிவாசலுக்கு நீங்க வந்து திறந்து வச்சு துவா செய்யணும் தொழுகணும்னு கூப்பிட்டுருந்தாங்க. நல்லவங்க மாதிரி போயிட்டு வந்து பார்க்கலான்னு சொல்லிட்டு போனாங்க. வருகிற போதே அல்லாஹ் வகி அறிவித்து விட்டான், தீய நோக்கத்தில் கட்டப்பட்ட பள்ளிவாசல் அங்க போகக்கூடாதுன்னு சொல்லிட்டான். சொன்ன உடனே நான் தக்கும் ஃபீஹி அபதா, நீங்க அங்க நிக்க கூடாதுன்னு சொல்லிட்டான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹுவின் உத்தரவின் பேரில் சில சஹாபிகளை அழைத்து அந்த மஸ்ஜிதை தீ வைத்து கொளுத்த உத்தரவிட்டார்கள். இந்த மஸ்ஜித் தீ வைத்து கொளுத்தப்பட்டது. இடிபாடுகளுக்கிடையில் கரிந்து போய் நிற்கிற அந்த சுவர்கள் இடிக்கப்பட்டது. அனைத்தையும் கீழே தன்னாங்க. ஒரு காலத்தில் ஒரு கட்டத்தில் அது இனிமேல் நஜீசுகளை கொட்டுகிற குப்பை தொட்டியாக ஆக்கப்படட்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி சஹாபாக்களின் பன்னெடுங்காலம் வரைக்கும் ஒரு தவறான எண்ணத்தில் கட்டப்பட்ட பள்ளிவாசல் இடிக்கப்பட்டு அது குப்பை தொட்டியாய் மாற்றப்பட்ட முக்கியமான நிகழ்வு இந்த ஹிஜ்ரி ஆண்டிலே தான் நடைபெற்றது. அன்பானவர்களே, ஒரு மூன்று சஹாபிகள், நீண்ட வரலாறு என்றாலும் நீண்டு சொல்ல வேண்டியதில்லை, நல்ல சஹாபிகள். இன்னைக்கு போலாம் நாளைக்கு போலான்னு சொல்லிட்டு ரசூலுல்லால நாங்க வந்துடுறோம்னு சொல்லிட்டு தபூக்கு வரைக்கும் ரசூலுல்லா போய் சேர்ந்தும் இவங்க போகவே இல்லை. அந்த வேலை இந்த வேலைன்னு இப்ப நாம இன்றைக்கு நிறைய தொழுகை உள்ளிட்ட காரியங்களுக்கு ஏதாவது வேலையை சொல்லி தப்பிச்சுக்கிறோம் இல்லையா? இப்படி வேலை வந்துருச்சு அப்படி வேலை வந்துருச்சு, அந்த மாதிரி போகல. பிரபலமான சிறந்த சஹாபிகள் கஅப் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு, ஹிலால் இப்னு உமையா ரலியல்லாஹு அன்ஹு, முராரத் இப்னு ரபி ரலியல்லாஹு அன்ஹு, மூணு பேருமே நல்லவங்க. ஆனால் வந்ததற்கு பிறகு அல்லாஹுவின் தூதருக்கு அல்லாஹுவின் கட்டளை, அவர்களோடு பேச வேண்டாம், முஸ்லிம்களும் பேச வேண்டாம், எந்த புழக்கமும் வச்சுக்க வேணாம். நாற்பது நாட்கள் நீடித்தது. ஒரு கட்டத்தில் மனைவிமார்களும் பிரிந்து விட வேண்டும் என்று ஊரில் இருந்தும் கூட ஒருவரும் பேசவில்லை, நபிகளார் உட்பட. அப்படிப்பட்ட ஒரு தண்டனையை கொடுத்து அவர்கள் மனம் வருந்தி திருந்தியதற்கு பிறகு அல்லாஹ் அவர்களை மன்னித்தான். அல்லாஹ் அதை கூட சொல்றான், பூமி விசாலமாக இருந்தும் அவர்களுக்கு நெருக்கடியாகிவிட்டது. ஆமா, யாரும் பேசல, மனைவி மக்கள் உட்பட எல்லாரும் ஒதுக்கிட்டாங்க. ஒரு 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 மக்களுக்கிடையிலே வாழ்ந்தாலும் தனி தீவாய் ஒதுக்கப்பட்ட அவர்களின் மனம் வருந்தி திருந்தி அல்லாஹுவிடத்தில் தௌபா செய்ததை அல்லாஹ் சொல்லுகிறான். வஅல ஸலாசத்தில்லதீன குல்லிஃபு என்று சொல்லி குர்ஆனுடைய வசனம் வந்தது. அதற்கு பிறகு அல்லாஹ் அவர்களின் தௌபாவை ஏற்றுக்கொண்டான். அன்பானவர்களே, ஹிஜ்ரி ஒன்பதாம் ஆண்டு நபிகளார் வாழ்வில் மறக்கவியலாத இன்னொரு நிகழ்வு என்ன தெரியுமா? பதிமூணு வருஷ காலம் ஹிஜ்ரத்திற்கு முன்னால் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்களுக்கு முஸ்லிம்களுக்கு அடைக்கலம் தந்து பாதுகாத்த ஹபஷாவினுடைய மன்னர் நஜ்ஜாஷி, அஸ்ஹமத்துன் நஜ்ஜாஷி வஃபாத்தாகிவிட்டார். அவர் அந்த நாட்டிலே வஃபாத்தான செய்தியை யாரும் வந்தெல்லாம் தகவல் சொல்லவில்லை. சஹாபாக்களிடையே மதீனாவிலே ரூஹு பிரிந்த அதே நேரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிப்பு செய்தார்கள். மரண அறிவிப்பு, உங்களுடைய சகோதரரான, நல்ல வார்த்தையை கவனிக்கணும், ஒரு முஸ்லிமின் வார்த்தையாக அது வருகிறது, உங்கள் சகோதரரான நஜ்ஜாஷி வஃபாத்தாகிவிட்டார், வாருங்கள் அவருக்காக தொழுது துவா செய்வோம் என்று முதன் முதலாய் ஒரு ஜனாசாவுக்காக மக்களை எல்லாம் மைதானத்துக்கு அழைத்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எல்லாருமே மைதானத்திற்கு வந்து காயிபு ஜனாசா என்று சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கோ வஃபாத்தானவருக்கு இங்கு ஜனாசா தொழுகை நடத்துகிற அந்த நிகழ்ச்சி இந்த ஆண்டில் நடைபெற்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சல்லு அலா அஹில்லக்கும் மாத்த பி அர்லி கைரிக்கும், உங்களுடைய பி உங்களுடைய பூமி அல்லாமல் வேறு நாட்டில் மரணித்திருக்கக்கூடிய உங்களின் சகோதரருக்காக வாருங்கள், ஜனாசா தொழுகுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜனாசாவை தொழுதார்கள். அன்பானவர்களே, உருவத் இப்னு மஸ்ஊத் அஸ்-சகஃபி ரலியல்லாஹு அன்ஹு என்ற ஒரு சஹாபி, அவர் தாயிஃபிலிருந்து வந்தார், இஸ்லாத்துல சேர்ந்தார். ஊர்ல போய் சொன்னார். ஊர்ல இருக்கிறவனெல்லாம் சேர்ந்து அடிக்க துரத்தினான். மலை மேல ஏறினார். எல்லா பக்கமும் இருந்து அம்புகளை விட்டு உருவத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹுவை கொலை செய்தார்கள். நபர் ஒரு நபர் மார்க்கத்தை அழைத்தார் என்ற காரணத்திற்காக ஊர் சேர்ந்து நேருக்கு நேராக ஒருத்தன் தானே அம்பு விடணும். எத்தனை திசைகளோ முன்பும் பின்பும் வலதும் இடதும் மேலும் கீழுமாய் எல்லா பக்கம் இருந்தும் தாக்கப்பட்டு அத்தனை பேருடைய அம்புகளை வாங்கி கொண்டு இறந்து போன, ஷஹீதாகி போன உருவத்து பின் மஸ்ஊத் சகஃபியை குறித்து பெருமானாருக்கு தகவல் வந்தபோது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், யாசின் சூராவிலே வருகிறது அல்லவா, ஒரு ஊரே சேர்ந்து ஹபீபுன் நஜ்ஜார் என்கிற இறையடியாரை அல்லாஹுவின் நேசரை கொன்றார்களே, அதுபோல இவரும் யாசின் சூராவுக்கு சொந்தக்காரரை போலத்தான் என்ற உருவத்து பின் மசூத் ரலியல்லாஹு அன்ஹுவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அன்பானவர்களே, இந்த ஆண்டின் ரொம்ப மகிழ்ச்சியான செயல்கள்ல ஒண்ணுன்னு சொன்னா, முனாஃபிக்குகள் கூட்டத்தினுடைய தலைவன் அப்துல்லாஹ் இப்னு உபை இப்னு சலூல் வஃபாத்தானான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்கனவே உள்ள சில வாக்குறுதிகள் மற்றும் நன்றி கடன்களுக்காக ஜனாசா அவர் தொழ வைக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது. அவர்களுடைய மகனார் அப்துல்லா என்பவர் தந்தைக்காக தொழ வைக்க சொன்னார். முனாஃபிக் என்றாலும் மகனுடைய இஸ்லாமிற்காக மரியாதை கொடுத்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழ வைத்தார்கள். இவர் பச்சையாக நயவஞ்சகர் என்று தெரிந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு ரசூலுல்லாஹுவின் கையை பிடித்து வேண்டுகோள் வைத்தார்கள். அல் துசல்லி அலா ரயீஸில் முனாஃபிகீன், அல்லாஹ்வின் தூதரை, நீங்க முனாஃபிக்குகளின் தலைவருக்கா ஜனாசா தொழுக போறீங்க?
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உதறி விட்டு போய் தொழ வைத்தார்கள். ஆனால் இவ்வளவு பெரிய முனாஃபிக்கிற்கு கூட பழிவாங்கும் எண்ணம் இல்லாமல் தொழுகை நடத்தி பிரார்த்தனை செய்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய மேன்மையை, நற்குணத்தை பார்த்துவிட்டு எக்கச்சக்கமான பேர் முனாஃபிக்குகள் திருந்தி இஸ்லாத்திற்கு வருவதற்கு அந்த நிகழ்வு காரணமாக அமைந்தது என்பதை பார்க்கிறோம். அன்பானவர்களே, எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த ஆண்டு ரெண்டு பேரை ஹஜ்ஜுக்கு அனுப்பிச்சாங்க. ஒன்று அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு போய் மக்கள் கூடுற இடத்துல நாலு மாசத்துக்குள்ள இனிமேல் மக்கா நகரம் முஸ்லீமாகிவிடும், இஸ்லாமிய ஆட்சி ஆகிவிடும், அதுவரைக்கும் இங்கே இருக்கிற எதிரிகளுக்கெல்லாம் தவணை என்று சொல்லி அறிவிப்பு செய்ய சொன்னார்கள். கொஞ்ச நேரத்துக்கு பின்னாடி அலி ரலியல்லாஹு அன்ஹுவையும் சில நாட்களில் அதே ஆண்டு ஹஜ்ஜுக்கு அனுப்பி வைத்தார்கள். எதுக்கு தெரியுமா? முஷ்ரிக்குகளுக்கும் நமக்கும் உள்ள அறிக்கையை படிக்கிறதுக்காக. பொதுவா அரபுகள்கிட்ட ஒரு பழக்கம் இருக்கு. அதாவது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஹஜ்ஜுக்கு போனாங்க, அவங்களே அறிவிச்சுட்டு வந்துடலாமல்ல. இல்ல, குடும்பத்தை சார்ந்த ஒருவர் வந்துதான் ஒப்பந்தத்துல கையெழுத்தும் இடணும், முறிக்கிறதா இருந்தாலும் அவங்க தான் வரணும், புது ஒப்பந்தமா இருந்தாலும் அவங்க தான் சொல்லணும். எனவே குடும்பத்தில் ஒருவரான சகோதரர் அலி ரலியல்லாஹு அன்ஹுவை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பி வைத்து அலிநாயகம் அவர்கள் வந்து இனிமேல் கஅபத்துல்லாவில யாரும் நிர்வாண தவாப் செய்யக்கூடாது, சிலைகளுக்கு இடமில்லை என்று பரிசுத்த கஅபாவை பரிசுத்தப்படுத்தக்கூடிய வேலைக்காக அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பி வைத்த போது சூரா தௌபாவின் வசனங்களை ஓதி இந்த ஒப்பந்த அறிக்கையை படித்தார்கள் அலி ரலியல்லாஹு அன்ஹு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஈரல் கொலை துண்டுகளாய் கருதப்பட்ட பெண்மக்களில் உம்மு குல்சூம் ரலியல்லாஹு அன்ஹா வஃபாத்தானது இந்த ஆண்டு. ரொம்ப அழுதார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கபருக்கு பக்கத்திலேயே இருந்தார்கள். அவர்களுடைய இரண்டு கண்களும் கண்ணீரை வடித்திருந்தது. யாருக்குத்தான் அந்த பொறுமை வரும்? வாழுகிற போதே ஒன்றன் பின் ஒன்றாய் எல்லா மக்களும் வஃபாத்தானால், அதுவும் ஆண்டுக்கு ஒருவராக சமீபத்தில் வஃபாத்தாகி கொண்டு வந்தால், இதோ உம்மு குல்சூம் ரலியல்லாஹு அன்ஹுடைய மண்ணறையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்ணீரோடு இருக்கிறார்கள். கடைசியாய் ஒரு செய்தி, இதுவரைக்கும் ஜக்காத்து தான் கடமையாக இருந்தது. யார் யாருக்கு கொடுக்க வேண்டும் என்று சொல்லப்படாமலேயே இருந்தது. எட்டு பிரிவினருக்கு ஜக்காத்து கொடுக்கலாம். ஏழைகள், பரம ஏழைகள், ஜக்காத்து வசூலிப்பவர்கள், கடனாளிகள், கைதிகளை விடுவிக்க இறைவனின் பாதையிலே உள்ளவர்கள், வழிப்போக்கர்கள், இவங்களுக்கெல்லாம் நீங்க ஜக்காத்து கொடுக்கலாம் என்கிற ஜக்காத்து பிரயோகம் எந்தெந்த பிரிவின் மீது என்கிற வசனம் இந்த ஹிஜ்ரி ஒன்பதாம் ஆண்டுதான் இறங்கியது. இன்னும் ஒரு முக்கியமான நிகழ்வு, மனைவிமார்களோடு எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு மாச காலம் இனிமேல் உங்க யாரு கூட நான் பேச மாட்டேன்னு சொல்லிட்டு வீட்டினுடைய பரணையிலே அமர்ந்து கொண்டு மனைவிமார்களோடு ஏற்பட்ட மனக்கசப்பின் காரணமாக ஒரு மாத காலம் மனைவிமார்களை தள்ளி இருந்த நிகழ்வெல்லாம் இப்போதுதான் நடைபெற்றது. இந்த ஹிஜ்ரி ஒன்பதாம் ஆண்டில் சொல்லத்தக்க நிகழ்வுகள் நிறைய இருந்தாலும் இதுவரை சொன்னவை உண்மையாகவே மறக்கவியலாத நாட்கள். அல்லாஹுவிடத்தில் துஆ செய்வோம். எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பகீரத முயற்சிகளெல்லாம் மேற்கொண்டு பாதுகாத்து நமக்கு கொடுத்த இந்த மார்க்கத்தை அதன் மீதே நிலைத்திருக்கவும் அதை வளர்க்கவும் பரப்பவும் எடுத்துச் சொல்லவும் அதன்படி வாழவும் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.